வணக்கம்ங்க. கல் தோன்றி மண் தோன்றாமுன் முன் தோன்றிய மூத்த தமிழ் சொந்தங்களுக்கு என் முதற்கண் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிகிறோம். மண்ணை படைத்தவனே மண்ணுக்கு சுமந்த இடத்துல பருத்தி பால் கடை இருக்குது தொண்ணூறு வருஷமா. ஆங்கிலேயர் காலம், அதாவது வெள்ளைக்காரன் காலத்திலேயே இந்த கடை வச்சிருக்காங்க எங்க அப்பா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல பொருளை வந்து அற்புதமா மக்களுக்கு சேவையா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கருப்பட்டி பாருங்க, ரொம்ப பயங்கரமான ரேட்டு. இதுல சீனி போடல. கருப்பட்டி, தேங்காய், ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, அடிமரம்னு மக்களுக்கு சேவையான பொருளை ரொம்ப கம்மியான காசுக்கு யாருனால கொடுக்குறான்? அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை எங்க ஐயாவுடைய காண்டி. எங்க ஐயாவுடைய கருணையினாலதான் இத்தனை பேருக்கு நல்லது நடக்குது.
அப்பா பேர் சந்தானம், தாத்தா பேர் வந்து கருப்பையா. தாத்தா காலத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். தாத்தா, அப்பா, பேரன், மூணாவது தலைமுறை தொண்ணூத்தி நாலு வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்றாங்க. அது போல சிவம் சிவமயம், உலகமெல்லாம் சிவமயம். நல்ல பொருள் கிடைக்குன்னு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வர்றாங்க.
அதாவது எடுத்தோடனே கடையெல்லாம் கிடையாது. ஏபிசிடி மாதிரி எல்கேஜி, யூகேஜி, பஸ் ஸ்டாண்ட் மாதிரி குவாலியில சட்டியை வச்சு ரோடு ரோடா சுத்திட்டு இருந்தாரு. அப்புறம் வண்டி வச்சு அப்புறம் கடையில, அதாவது இந்த கடையோட என்னன்னா பருத்தி பால்னா பருத்தி விதையை ஊற வச்சு ஆட்டி அந்த பாலை எடுத்து அந்த பிளாக் வந்து ரிமூவ் ரிமூவ் பண்ணி வச்சு, அதாவது அந்த அடப்பை வந்து எடுக்கக்கூடிய சக்தி பருத்தி விதை பாலுக்கு இருக்கு. இதுல சேர்க்கிற இனிப்பு என்னன்னா பாத்தீங்கன்னா கருப்பட்டி நீங்க தெரியும் உங்களுக்கு. ரா மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பயங்கர விலை, நானூத்தி ஐம்பது ரூபா விற்கிறோம். இன்னைக்கு ரேட்ல கருப்பட்டி போட்டு கிடைக்குன்னா நீங்க வந்து உங்களை வந்து சந்தோஷம். இருபது ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய காசு, ஹை குவாலிட்டி குவான்டிட்டி இது கிடைக்குன்னா நீங்க வந்து இவ்வளவு பாராட்டணும். இவ்வளவு விலை இவ்வளவு விலையேற்றம், எல்லா ரா மெட்டீரியல் ஏறி, தேங்காய், அரிசி எல்லாமே உங்களுக்கு தெரியாம இல்லை. இவ்வளவு விலைவாசி ஏறினாலும் இவ்வளவு பெரிய கிளாஸ்ல வந்து நாங்க வந்து நான் தரம் குறையாம ஒரு சூப்பரா தந்துகிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து எங்களால முடிஞ்சது வருக ஆரோக்கியம் பெருக, இதான் எங்களோட நோக்கமே. வியாபாரம் பண்றதோட ப்ராஃபிட், அதாவது லாப நோக்கம்ன்ற ரெண்டாவது தான், சர்வீஸ் மோட்டிவ் தான் மெயின். மக்களுக்கு எங்களால முடிஞ்சதை இந்த உலகத்துல பூமி படைச்ச கடவுள் எங்களால முடிஞ்சதை வியாபாரத்து மூலமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கடை வந்து காலையில ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். காலையில கடை இருக்கும். காலையில வந்து கேப்பக்கூழ், கம்மங்கூழ் கிடைக்கும். பார்சல்னா மூணு விதமா வச்சிருக்கேன். ஆப்ஷன் ஏ பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா, ரெண்டு பேர் சாப்பிடலாம். ஆப்ஷன் பி பாத்தீங்கன்னா அறுபது ரூபா, மூணு பேர். சி வந்து ஆப்ஷன் சி வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி பேக்குன்னு சொல்றோம். ஒரு லிட்டர் நூறு ரூபா வரும், அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க. பொடி வந்து பாத்தீங்கன்னா சித்திரத்தை, சுக்கு, திப்பிலி, ஏலக்காய் எல்லாமே மிக்ஸா இருக்கு. இது வந்து தொண்டை புண்ணுக்கு, திப்பிலி வந்து ஏறு பிரியா புக்கு வந்து சளிக்கு, ஏலக்காய் நரம்பு பிரச்சனைக்கு. இந்த காப்பர் ரசம் இருக்கு பாத்தீங்களா, செம்பு பானை, அதை வச்சு சாப்பிட்டோம்னா அந்த கிடுகிடுன்னு கையை ஆடுது பாத்தீங்களா, அந்த நடுக்கத்தை நிப்பாட்டக்கூடிய சக்தி இந்த மருத்துவ குணம் இந்த பானைக்கு. எப்படின்னா ஆங்கில மருத்துவம் பாத்தீங்கன்னா உடனே வந்து கியூர் ஆகும்னு சொல்லுவாங்க. அது வேற, அதாவது இன்னொரு பாகத்தை போய் பாதி பாதிக்கும். சித்தா மருத்துவம் சொல்றது பாத்தீங்கன்னா இந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும், அதாவது கம்ப்ளீட்டா குணமாயிடும். நம்ம மருந்து மாத்திரை தலைவலிக்குது, காய்ச்சல், எதுக்கு எடுத்தாலும் ஊசியை ஊசியை போட்டு வச்சுக்கலேன், அது இப்ப தெரியாது. நம்ம மேக்சிமம் வந்து உணவுலே சரி பண்ண.